ஏயா ஒன்னே தான்.
என்ன சொல்லு?
சரி, கறி எடுத்துட்டு வர சொன்னேனே, அங்கோ சட்டியை பார்க்குற கறியும் காணா ஒன்னையும் காணா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியுமா உனக்கு? தெரியாதா?
தெரியாது ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியாதா? ஐயோ, நான் ஃபோன் போட்டப்ப சொன்னேனே அவனை கறி எடுத்துட்டு வர சொல்லி.
துட்டு இல்லை.
துட்டு இல்லையா? நீ இப்பதான் கொண்டு வந்து 2500 ரூபா கையில கொடுத்தா அதை வச்சு எடுத்துட்டு வர முடியாதா? ஒரு கிலோ சிக்கன் எடுத்துட்டு வர முடியாதா உன்னால?
நீ தான் காசு கொண்டு வராட்டி இங்கே கட்டி ஏறுறிய மல்லுக்கு.
ஆமா, காசு கொண்டு வரலைன்னா கட்டி ஏறத்தான் செய்வேன்.
ம். ஆ.
அங்க பார்த்தா பாலை வெட்டுறவனுக்கு காசு கொடுக்கணும், நார் உரிக்கிறவங்களுக்கு காசு கொடுக்கணும், பிறக்கிறவங்களுக்கு காசு கொடுக்கணும், அது இல்லாம டீ கடையில காசு கொடுக்கணும், பலார கடையில காசு கொடுக்கணும். இதெல்லாம் யார் கொடுப்பா? அதுவாச்சு காசு கேட்க தான் செய்வேன்.
நான் பஸ்ஸுக்காரருக்கு காசு கொடுக்கணும், ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுக்கணும், டீ குடிக்கிறவனுக்கு காசு கொடுக்கணும், கேட்டு காசு கொடுக்கணும்.
எல்லா பேருக்கும் தான் காசு கொடுக்கணும்.
ம்.
அதுக்காக அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதுக்காக ம்
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு சிக்கன் வந்தாகணும், இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேனே தெரியாது.
கையை கடிச்சு தின்னு.
நான் ஏன் கையை கடிச்சிட்டீங்கன்னு? என் அப்பா எனக்கு கறி எத்தனை கிலோ தெரியுமா? வாரமானா 10 கிலோ கறி, 15 கிலோ கறி, 20 கிலோ கறின்னு ஆக்கி போட்டு வளர்த்தாரு. அது இல்லாம வேற நாள் மற்ற நாள் எங்கெங்க விசேஷ வீட்டுக்கு போனா சட்டி சட்டி அள்ளிட்டு வந்து கொடுப்பாரு. அது விட்டு விட்டு நான் கையை கடிக்கணுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப போய் எனக்கு கறி முதல்ல 1 கிலோ, இப்ப 5 கிலோ கறி வேணும். எந்திரிச்சு போய் எடுத்துட்டு வா. நீ
அப்போனா அந்த 2500 ரூபாய் கொண்டு வா, போய் எடுத்து வரேன்.
2500 ரூபாய் கொண்டு வரணுமா?
அப்புறம்
5 கிலோ கறிக்கு அப்படி இப்படி வச்சாலும் ஒரு 1000 ரூபா வரும். 1200 ரூபா கூட வச்சுக்க, ஒரு 220 ரூபாண்ணா. அது இல்லாமல் இருந்தாலும் 800 ரூபாய் ஆட்டே போலான்னு கேட்குது. ஆஹா, அதெல்லாம் முடியாது. கட்டன் ரேட்டா 1200 ரூபா தரேன், போய் 5 கிலோ கறி எடுத்துட்டு வந்துரு.
உன் பஸ்ஸுக்கு ம்
பஸ்ஸுக்கா? எங்களுக்காதும் அப்படி இப்படி பார்த்தா மகளிர் பஸ்ஸில் போயிடலாம். ஆ, நடந்த போய் வாங்கிட்டு வந்துரு.
நீ அதை போய் செஞ்சிடுறியா? மாலை பஸ்ஸில் ஃப்ரீயாக போய்.
ஆஹா, நான் போக முடியாது. எனக்கு கறி கடையெல்லாம் பழக்கமே இல்லை. நான் போய் ஒரு நாள் கூட கறி, மீன், முட்டை, காய்கறிலாம் வாங்க போனதே இல்லை. அதெல்லாம் முடியாது. நீங்கள் போய் ம் தெரியும்.
நீ எங்கேயும் போனதில்லை, திங்கிறதுக்கு மட்டும் தெரியுமா? பிரியா இங்கே வாப்பா, உங்கள் அத்தை கறி எடுக்கலன்னு சொல்லி என்னை பாடா படுத்துறான் போட்டு.
நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் மாமா.
ஆ நீ கேளு.
இருங்க நான் வச்சுக்கிறேன்.
ம்.
என்னத்த எங்க மாமாவை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களாம்ல?
அப்படிதான் மிரட்டுவேன். என்னம்மா நீ வந்து என்ன மிரட்டிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் வாரமானா போது கறி வேணும் கறி வேணும் கறி வேணுன்றது. இப்ப மாமனார் பேசணும்னு உங்க ஓசை வருதாக்கு. ஏன்னா உன் தாய் மாமால அதுவாசி ஓசை வரும். அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உனக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசுனேன். இல்ல இப்ப என் பக்கம் வரியா உன் மாமா பக்கம் போறியா?
நான் யார் பக்கட்டும் இல்லை, நான் நாயத்து பக்கட்டு தெரியுமா? உங்க அப்பா வீட்டுல இருந்து 10 கிலோ 15 கிலோ எடுக்கிறாங்கன்னா அங்க போய் வார வாரம் தின்ட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே எங்க வீட்டுக்கு. இங்க வந்து காசு கறியாக்குறீங்க, அதுவும் 5 கிலோ இல்லாம அம்மா சாப்பிட மாட்டீங்களோ?
ஏண்டி, என் அப்பா இருந்தா நான் போய் இந்நேரம் சாப்பிட்டு வந்திருப்பேனடி. அப்பா சேர்த்து 20 வருஷம் ஆச்சடி, நான் போய் எங்கடி சாப்பிட்றது?
காது கொஞ்சனுது, செத்து போயிட்டாருன்னு தெரியுதுல்ல. எதுக்கு எடுத்தாலும் எங்க அப்பா அப்படி பண்ணாரு, எங்க அப்பா இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்ல மட்டும் தெரியுதுல்ல. போடுறத தின்னுட்டு அமைதியா இருங்க அத்தை.
நான் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அவர் வேணா கறி எடுத்துட்டு வர வேணாம், உன் வீட்டுக்காரனுக்கு போன் போட்டு சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லு, நான் எதுவுமே பேச மாட்டேன்.
நாங்க ஏன் சிக்கன் வாங்கி உங்களுக்கு போடணுன்றோம்? நாங்க 3 பேரும் ஆக்கி சாப்பிட்டு படுக்கிறோம். நீங்க காசு தானே வேணும், நல்லா கட்டுக்கட்டாக கொண்டு வந்தா மாமா ஏ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. 500 ரூபா தாள் ஒத்த தாளாக கொண்டு வந்தா என்னதான் பண்றியோ, நார் எடுத்துட்டு போறேன் விற்கிறேன் ஓசியா கொடுத்துட்டு வர்றது மாதிரி, நானும் ஓசியா எல்லார்ட்டையும் நார் வாங்கிட்டு வர மாதிரி அப்படின்னு இழிச்சு இழிச்சு திட்ட தெரியுதுல்ல. அது மாதிரிதான் இதுவும். அந்த 2500 ரூபா கொடுத்தாருல மாமா, இப்போ நம்ம ஊர்ல ஸ்விக்கி சொமேட்டோலாம் வந்திருக்கான், ஆர்டர் போட்டு சாப்பிடுங்க. நாங்கள் 3 பேர் கறி எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். ஓகே?
எனக்கு தெரியும்டி, நீ இப்போ ஏன் ஐடியா போட்டேன்னு. சுகி என்னமோ சொன்ன இன்னொன்று செமேட்டோவா சொமேட்டோவா அதில் ஆர்டர் போட்டா குந்து நாப்பில் நீ தின்னுக்கலான்னு பார்க்குறியா?
சொமேட்டோ
என்கிட்ட நடக்காதுடியே. நான் பட்னியா கிடந்து செத்தாலும் சாவேன்னு ஒழிஞ்சு இனிமேல் எந்த இதுவும் ஆர்டர் போட மாட்டேன். போடி, போ போ, இனிமேல் எனக்கு தேவையில்லை.
அதை முதல்ல பண்ணுங்க அத்தை, குடும்பமே நிம்மதியா இருக்கும்.